Like, comment, share and subscribe.
بسم الله الرحمن الرحيم. குளிப்பு கடமையானவர் தயம்மும் செய்யும் முறை. குளிப்பு கடமையான ஒருவர் தண்ணீரை பயன்படுத்த முடியாத மேலே கூறப்பட்ட தயம்முடைய நிபந்தனைகளுக்கு உட்பட்ட நோயாளியாக இருந்தா இவரும் உழு செய்ய இயலாதவர் தயம்மும் செய்வதை போன்றே தயம்மும் செய்து கொள்ள வேண்டும். உழு செய்ய இயலாதவங்க எவ்வாறு தயமம் செய்து கொள்வாங்களோ அதே போன்று இவங்களும் தயமம் செய்து கொள்ளலாம். கடமையான குளிப்பிற்காக தயமம் செய்யும் பொழுது உழுவுக்கு பகரமாக தனியாக தயமம் செய்ய வேண்டியது இல்லை. இவ்வாறு ஒவ்வொரு தொழுகைக்கும் ஒரே ஒரு முறை மட்டும் தயமம் செய்து கொண்டால் போதுமானது. பின் தண்ணீரை பயன்படுத்த சக்தி பெறும் பொழுது குளித்து கொள்ள வேண்டும். குறிப்பு: குளிப்பு கடமையானவர் உடலின் எந்த பகுதிகளை கழுவுவதற்கு சாத்தியம் இருக்குமோ அந்த பகுதிகளை தண்ணீரை கொண்டு கழுவிக்கொள்வது அவசியம். அவருக்கு தனியாக உது என்பது கிடையாது. உடல் முழுவதையும் தண்ணீரால் கழுவுவது கடமையாகிவிட்டது. மாதவிடாய் நின்று குளிக்க முடியாத பெண்களுக்கும் இதே சட்டம்தான். இக்காலத்தில் தொழுத தொழுகைகளை குளித்த பின் மீட்டி தொழ வேண்டியதே இல்லை. கடமையான குளிப்பிற்கு பகரமாக தயம்மும் செய்பவருக்கு குளிப்பின் மூலம் ஆகமான விஷயங்கள் அந்த தயம்முமை கொண்டும் ஆகமாகும். அவ்வாறே உதுவுக்கு பகரமாக தயம்மும் செய்பவருக்கு உதுவின் மூலம் ஆகமான விஷயங்கள் அந்த தயம்முமை கொண்டும் ஆகமாகும். உதாரணமாக குர்ஆனை தொடுவது போன்ற விஷயங்கள். ஒரு தயம்முமை கொண்டு ஒரு ஃபர்லை மட்டுமே தொழ முடியும். சுன்னத்தான தொழுகைகள் எத்தனை வேண்டுமானாலும் தொழலாம்.